கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் சாராயம் குடித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி அவருடைய மனைவி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய குழுவினரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். கருணாபுரம் பகுதியில் சாராயம் குடித்து இதுவரை 61 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த விவகாரத்தை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. அதன்படி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் கிஷோர் மக்வானா தலைமையிலான குழுவினர் கருணாபுரம் பகுதியில் சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து விசாரணை நடத்தினர். அப்போது பெரியசாமி என்பவரின் மனைவி கவிதா சாராயம் குடித்த தனது கணவரை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததாகவும் 8 நாட்களாகியும் அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி ஆணைய குழுவினரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.